Hello friends, welcome to S M Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் ஒரு pure viscose silk sarees collection தான். இப்போது ஆன்லைனில் ரொம்பவுமே ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன் தான் இது. ஸோ டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்துட்டுருக்கு. இந்த வீடியோவுக்கு நான் உங்களுக்காக ஒரே ஒரு கலர், அதாவது மஸ்டர்ட் எல்லோவும் டார்க் ப்ரௌன் கலர் காம்பினேஷனும் கொண்டு வந்திருப்பேன். ரொம்பவுமே ஒரு ட்ரெடிஷ்னல் கலருங்க இது, mustard yellow with brown colour. So border பார்த்துக்கோங்க, ரெட்டப்பேட்டா பார்டர் மாதிரி வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே நமக்கு வந்து செக்குடு டிசைன் பேட்டர்னில் வந்துடும். கொஞ்சம் பிக் சைஸில் செக்குடு டிசைன். ஸோ சாரியோட முந்தி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டைப் தான். அதாவது மாற்றி மாற்றி அந்த வெந்தய கலரும் ப்ரௌன் கலரும் ஆல்டர்னேட்டிவாக வந்திருக்கிற மாதிரி ஒரு முந்தி டிசைன். ரொம்பவுமே ஒரு ட்ரெண்டிங்க. இந்த மாதிரி பர்பிள் கலர் எல்லா கலரில் நிறைய கலரில் நம்மக்கிட்டேயுமே கூட அவைலபிளாக இருக்குது. இப் ஆனால் இந்த வீடியோவுக்கு ட்ர சாம்பிளுக்கு நான் உங்களுக்கு ஒன்று மட்டும் கொண்டு வந்திருப்பேன். ஸோ இதில் கலர்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சாரியோட ப்ளவுஸுங்க இது. ப்ளவுஸுமே நமக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக செக்குடு டிசைனில் கொடுத்துருவாங்க. அந்த பார்டருக்கு, அதாவது ஸ்லீவுக்கு உங்களுக்கு அந்த பார்டர் வந்து கண்டினியூ ஆகிடும். ஸோ சாரீ ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்மூத் மெட்டீரியலுங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் சிக்ஸ் எயிட்டி மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். சிக்ஸ் எயிட்டிக்கு நீங்கள் அழகாக இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.